ஜாதி இருக்க கூடாது சார். இஸ்லாம்ல ஜாதி இல்லையே, அங்க இருந்தா நான் வரேன். ஜாதி இல்லையே அங்க. உங்களுக்கு மட்டும் எங்க முளைச்சிட்டு வந்துச்சு ஜாதி கிறிஸ்தவத்துல? நான் எந்த ஜாதி பேரையும் சொல்ல மாட்டேன். ஆனா ஜாதி இயேசுவுக்கு விரோதமானது. நீங்க ஜாதியை நம்பி ஏதாவது ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில பண்ணீங்கன்னா சாரி, உங்கள் மேல் சாபம் தொடரும். இயேசுவின் ரத்தத்தை நம்புறவங்க ஜாதியை நம்ப கூடாது. ஆமேன்னு சொல்ற எல்லாரும் ஆசீர்வதிங்க.
Amen.
நம்ம சர்ச்சில் ரெண்டு பேர் வந்து ஜாதியில இந்த ஜாதி நான் இங்க வெளியே போன்ட்டேன், குடும்பமா வெளியே போயிரு, இன்னையோட அறுத்து தள்ளிடுறேன். இங்க உள்ள வர்றது எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வரட்டும், ஜாதி இல்லாம வரட்டும்.
எஸ். Amen.
ஆமா, மேல் ஜாதி என்றும் இல்லை, கீழ் ஜாதி என்றும் இல்லை. இயேசுவுக்கு முன்னால நீதிமான் பாவினே இல்லையே, அவர் எல்லாரையும் ஏற்றுக்கொள்றாரு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.